ஹாய், இது ஒரு புத்தக அறிமுக வீடியோ. ஸ்ரீ குரு கீதை, அந்த அந்த குரு கீதையினுடைய முதல் அத்தியாயத்தினுடைய விளக்க உரை பற்றி வந்திருக்கிற ஒரு புஸ்தகம். இந்த புஸ்தகம் வந்து குரு கீதை அப்படிங்கிறது skanda purana த்தில் இருக்கிற ஒரு வடிவம். உமாதேவியார் பரமேஸ்வரனிடத்தில் குரு என்பவனுடைய மகிமைகளை பற்றி சொல்ல வேண்டும்னு கேட்டுக்கொண்டது கேட்டுக்கொண்டதற்காக பரமேஸ்வரன் குரு மகிமைகளை எடுத்து சொன்னதாக வருகிற உபதேசம். அது மூணு அத்தியாயத்தில் இருக்குது. இந்த மூணு அத்தியாயமாக இருக்கிற இந்த குரு கீதையில் முதல் அத்தியாயத்தினுடைய விளக்க உரை எளிய நடையில் கொடுத்துருக்காங்க இந்த புக்கில். இந்த புக் வந்து பிரம்மஸ்ரீ டாக்டர் Goda வெங்கடேஸ்வர சாஸ்திரிகள் அவர் கொடுத்திருக்கிற உபன்யாசங்கள்லேருந்து தொகுக்கப்பட்டிருக்கிறது. Goda வெங்கடேஸ்வர சாஸ்திரிகள் அப்படிங்கிறது வந்து ஒரு வெல் நோன் நேம், எல்லாருக்கும் தெரிஞ்சவர், வேத சாஸ்திர பண்டிதர், அவருடைய புலமைக்காக பலராலும் அறியப்பட்டவர், பிரசித்தி பெற்றவர், ஸ்ரீவித்யா உபாசகர், பல சிஷ்யர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து ஸ்ரீவித்யா உபாசகர்களை உருவாக்கியவர். அவருடைய வேதசாஸ்திர புலமைக்காக பல சம்பிரதாயம், எல்லா சம்பிரதாயங்களுடைய மடங்களினாலும் மடாதிபதிகளினாலும் அங்கீகரிக்கப்பட்டு பல விருதுகள் வழங்கப்பட்டவர். அவர் கற்றுக் கொடுத்த, அவர் உபதேசம் செய்த அந்த உபதேசங்களிலிருந்து தொகுக்கப்பட்டிருக்கிறது இந்த குரு கீதையினுடைய முதல் அத்தியாயத்தினுடைய விளக்க உரை. இதை தொகுத்து வழங்கியிருக்கிறவர் என்னுடைய friend Usha Natarajan. She is a finance professional. பல வெல் நோன் எம்என்சிஸில் சீனியர் லீடர்ஷிப் பொசிஷன்ஸில் இருந்து அந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்லாம் இல்லாமல் ஸ்ரீ வித்யா உபாசனை இந்த மாதிரி religious இன்வால்மெண்ட்லும் நிறைய கொண்டிருக்கிறவர். அவர் இந்த உபதேசங்களை தொகுத்து வழங்கியிருக்கிறார். இந்த புத்தகம் பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் வேணும், இல்லைன்னா அந்த புக் வேணும்னா உஷா நடராஜனை கான்டாக்ட் பண்ணலாம். அவங்களுடைய number nine eight four double zero one five three one nine. Hope this is useful to everyone.